ஏப்ரல் 10ஆம் தேதி வெளியான படம் அஜித் நாயகனாக நடித்த குட் பேட் அக்லி. இயக்குனர் ஆதிக் ரவிச்சந்திரன் இயக்கத்துல த்ரிஷா, அர்ஜுன் தாஸ், சுனில், பிரசன்னா, பிரியா வாரியர் உள்ளிட்ட பல நட்சத்திரங்கள் இந்த படத்துல நடிச்சிருந்தாங்க. மைத்ரி மூவி மேக்கர்ஸ் நிறுவனம் தயாரிச்சிருக்கிற இந்த படத்துக்கு ஜிவி பிரகாஷ் இசையமைச்சிருந்தார். ரோமியோ பிக்சர்ஸ் நிறுவனம் இந்த படத்தை வெளியிட்டிருந்துச்சு. குட் பேட் அக்லி உலக அளவுல ரூபாய் 230 கோடி வசூல் செய்துள்ளதாக சொல்லப்படுது. இதற்கிடையே இசையமைப்பாளர் இளையராஜா தமது 3 திரைப்பட பாடல்கள் படத்தில் அனுமதியின்றி பயன்படுத்தப்பட்டிருக்கிறதால அதற்கு தடை விதிக்க உயர்நீதிமன்றத்தில் மனு செய்திருந்தார். அதை ஏற்ற நீதிபதி பாடல்கள் அந்த படத்துல இருந்து இடைக்கால தடை விதிச்சிருந்துச்சு. இருந்தாலும் நீதிமன்ற உத்தரவை மீறி குட் பேட் அக்லி படத்துல தொடர்ந்து பாடல்களை பயன்படுத்தப்பட்டு வருவதாக இளையராஜா குற்றம் சாட்டியிருந்தார். நெட்பிளிக்ஸ் OTT தளத்தில் ஒளிபரப்பாகும் குட் பேட் அக்லி திரைப்படம் இளையராஜா பாடல்களை நீக்கப்படாமல் இருந்திருக்கு. எனவே குட் பேட் அக்லி படத்தில் இடம்பெற்ற தனது பாடலை நீக்காவிடில் நீதிமன்ற அவமதிப்பு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று இளையராஜா மைத்ரி மூவி மேக்கர்ஸுக்கு அண்மையில் நோட்டீஸ் அனுப்பியிருக்கார். இந்த நிலையில இந்த சர்ச்சைக்கு மத்தியில நெட்பிளிக்ஸ் தளத்திலிருந்து குட் பேட் அக்லி திரைப்படம் நீக்கப்பட்டுள்ளது. இது அஜித்குமாரோட ரசிகர்கள் மத்தியில பெரும் சங்கடத்தை உருவாக்கியிருக்கு. இதை போல இன்னும் பல காணொலிகளை பார்க்கணும்னா நம்ம Pasanga FM சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.